அது அணையுது, ஏன்னே தெரியல. கஷ்டப்பட்டு நம்ம அதெல்லாம் வச்சோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னா இருக்கும். ஸோ கேக்கும் வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ என்னோட லவ்வுக்காக ரெட் தீம்லேயே வந்து நான் பண்ணியிருக்கேன். 1 2 3.
Photo.
என்னது இது?
Thank you bro.
<laughs>
நானா நானா.
So hi guys, welcome to our channel Jeni Viji loves. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி நானும் கொஞ்சம் அழகாக இருக்கேன். ஸோ என்னோட புருஷன் பர்த்டே. ஸோ அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து ஈவினிங் தான் வந்து நான் சர்ப்ரைஸ் பண்ணுவேன். பட் சரி நம்ம நைட் வந்து சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரூமை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அதாவது எங்களோட ஃபஸ்ட் நைட்டுக்கு கூட இந்த மாதிரி ரூம் டெக்கரேஷன் வைக்கலை. ஸோ நான் அதே மாதிரி வந்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். எஸ். ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வேலை வந்து பாக்கி இருக்கு. என்ன அப்படின்னா, இதுலலாம் எங்களோட மெமரிஸான ஃபோட்டோஸை வந்து நான் அதை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ அவனோட சர்ப்ரைஸை வந்து பாருங்க பாருங்க பாருங்க. ஸோ அவனோட சர்ப்ரைஸை வந்து கண்டிப்பாக ரொம்ப சர்ப்ரைஸ் ஆவான்னு நினைக்கேன், பார்க்கலாம். பட் நான் நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கேன். அவன் பண்ணுறதை வச்சு I am so happy ஆயிடுவேன். ஸோ இந்த டெக்கரேஷன் பண்ண கிரெடிட்ஸ் எல்லாமே வந்து என்னையே சாராது. பட் இந்த பிளான் போட்டது நான், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னது நான். ஸோ அதோட டெக்கரேஷன் வந்து சிங்கர் அஃபிஷியல் அவர் தான் வந்து பண்ணார். அவர் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜர் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கிரியேட் ஆகிட்டே வராரு. ஸோ அதுக்கு காரணமே அவர் தான். அவர் தான் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் வேலை பார்த்து கொஞ்சம் டயர்டில் இருக்கிறதுனால வீடியோ முன்னாடி வர வந்து வெக்கப்படுறாரு. ஸோ கண்டிப்பாக பர்த்டே இப்போ சர்ப்ரைஸ் பண்ணும்போது கேக் கட்டிங்கில் வந்து கண்டிப்பாக அவரை வந்து ஜாயின் பண்ணுவார். அப்போ வந்து நீங்கள் அவரை பார்த்துக்கோங்க. எந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் அவரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது எனக்கு தருவ கூட நினச்சாங்க, இல்லாட்டி அது டைரி மாதிரி தான் தருவ கூட அப்படின்னு நினச்சாங்க. இப்படி ஒட்டி ஒட்டி நினச்சாங்க.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல. டென்னிஸ் எல்லாத்துக்கும் கொண்டு வந்தது நீங்கள் மேலே. ஆ
இல்லை, டென்னிஸ் கீழே இருக்கு. ஏய், செம கியூட்டா நல்ல வெளிச்சமா அவ்வளோ அழகா இருக்குதுண்ணே.
வாசல்லா பேர என்ன காப்பாற்று தம்பி மண்டை அடிச்சாங்க.
ஆ சரி, கரெக்டாக தான் போற போற போ.
சரி.
1 2 3.
போட்டோ பார்த்து கீழே வச்சு அவன்கிட்ட. ஆனா நீ இப்படி பண்ணி நினைச்சு.
நல்லா இருக்கா?
இது என்னது?
பாரு பாரு.
சார் அந்த மாதிரி வச்சிருக்கிய
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, பரவாயில்ல.
Thank you thank you thank you.
சரிட்டா சரிட்டா உன் பிறந்த நாள் கிஃப்ட்டுண்ணே. அது எத்தனை மணிக்கு கிஃப்ட் பண்ணிருக்க பாருங்க.
ஏ இல்ல 15 நிமிஷம் தான் லேட்டுப்பா.
சாயந்தரம் இல்லை, நான் இன்னைக்கு நைட்டு, அதாவது 5ஆம் தேதி நைட்டு தான் பண்ணுவேன் போல நினைச்சேன். ஆனால் பரவாயில்ல, 4ஆம் தேதி நைட்டு, அது விடிய காலம்.
எல்லா போட்டோவே பாரு, அந்த போட்டோ பாரு.
உங்களுக்கு கிஃப்ட் இருந்து பாருங்க. அங்க
தம்பி தம்பி ஒவ்வொன்னா கண்டிப்பா பாரு.
இது என்ன காலம் போட்டதா? எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கீங்க.
நான் இதெல்லாம் வச்சு ஒரு டைரி மாதிரி மேக் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி வேண்டாம், எப்படி நீ அதை வந்து நடுவில் போடு.
எந்த போட்டோ பார்க்க சொன்ன? சார் அது கட்டல் எதுக்கு? இந்த கட்டல் எதுக்கு இப்படி?
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன்.
சரி, love you.
Thank you.
பார்க்க என்னடா இது அப்படின்னு.
இவன் என்ன கை போட்டிருக்கான் மேல?
அபி நல்லா இருக்கா?
தலையில ஒட்டிட்டு.
நல்லாக்கா?
சூப்பரா இருக்கு. எப்படி மேல ஒட்டுனீங்க? பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது ஒரு இந்த மினி ஹால் பிடிச்சி பண்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே பண்ணியாச்சுன்னு.
எது என்னது இது?
நீ எடு, ஷார்ட்ஸ் ஆன் எடு.
சூப்பரா இருக்கே. இதுக்கு தான் இந்த இது காலையில இருந்து
அதை
சூப்பரா இருக்கு.
நீ எடுல.
போட்டோலாம் அழகா
அம்மாவை லாங்குடி எடுக்காம போது.
அம்மாவை லாங் வீடியோ
அழகா இருக்கு இந்த போட்டோ. பரவாயில்லையே, கலக்கிட்டே விஜி,
இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நம்ம நான்வெஜ் அந்த மாதிரி இருக்குமே. நம்ம ஃபேமிலியா எங்க போச்சு?
அந்த இருக்கு.
எதுலயும் வச்சிருக்கோம். இந்த இதுலதான் இந்த கை வச்சிருக்கீங்கல்ல.
அந்த அந்த அது எந்த இருக்கா?
இங்க
Happy birthday to you.
Birthday to you. டேய் தம்பி ஊதுறாடா. Happy birthday to you. Happy birthday to you ஜெனிமா. எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு தான்.
அவங்க கேட்க
கொஞ்சம்
வேண்டாம்.
அப்பா கொடு, அப்பா கொடு, அப்பா கொடு.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு முத்தம் வாங்கிவாங்க.
அது எப்படி நான் ஃபர்ஸ்ட்
எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ரைட்டு.
வா சிங்கரு.
நான் எப்படி பார்த்தேன் பாரு.
ஏ கை தட்டுமா, கை தட்டிருமா, கை தட்டிருமா.
முடிய மட்டும் கொஞ்சம் பின்னாடி போனா.
Thank you bro.
நானாடி நானாடி.
Right.
ஏய், இவன் 2 மணி நேரமா ஒரு பெட்ஷீட் கலந்துருக்கான்.
என்ன அலைஞ்சிருக்கான்பா.
அவனுக்கு நீ கொடுத்தா கண்டிப்பா கொடுக்கணும்.
எல்லாரும் முத்தம் கொடுக்காங்கம்மா.
Right.
நீ எனக்கு அப்பாக்கு.
அப்பா முத்தம் முத்தம். சி கேக்கு பிடிக்கலப்பா.
ஒரு முத்தம் கொடுத்தாலும் உனக்கு வாங்கி வந்துடும். என்ன பிள்ளைன்னு
கேக் நல்லா இருக்கு. நல்லா என்னது
பாரு.
இது? ஆல்ரெடி வீட்டுக்கு இருந்ததுல்ல.
ஆமா, ஒரு ஆசை.
கப்பல் டீசெண்டா. ஐயோ இங்க பாரு, பின்னாடி பாருமா.
ஏய் நாங்க பார்த்துட்டோம் காலையிலேயே, உனக்கு தான் தெரியாது.
அப்படியா?
சூப்பரா இருக்கும்.
முன்னாடி பாரு, என்ன my heart is always yours.
இது என்ன போட்டிருக்கு இங்கிலீஷ் வாசிச்சு?
என்னோட இதயம் எப்போதுமே உனக்கு மட்டும்தான்.
அதான் வெளியே போற நேரம் இது எங்கேயாவது போயிருது.
எங்க பேரு இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது சரியா?
நல்லா இருக்கு.
முத்தம் கொடுக்க அவரு.
இது என்ன சட்டை?
இது ஒரு சட்டை எனக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி.
இது சட்டையா? அந்த ஸ்டோன் சட்டையா? சார் தங்கம்.
இதுதான் நான் எடுக்கணும்னு நினைச்சதா.
நாளைக்கு காலைல கோயிலுக்கு பர்த்டே பாய் அவங்க தான் யாருக்கு பர்த்டே அவங்க அழுவாங்க. ஆனா ஆப்போசிட் பர்சன் நான் அழுதுட்டு இருக்கேன்.
அவளுக்கு வந்து செயின் வந்து ரொம்ப நாள் எடுத்து கொடுக்கணும்னு ஆசை.
எனக்கு ஒரு ஆசை. இந்த போன வீடியோ அது போஸ்ட் பண்ணிட்டே என்னன்னு தெரியல, அதுல கூட நான் போன வீடியோ கூட நான் சொல்லியிருப்பேன் எனக்கு வந்து செயின் எடுத்து கொடுக்கணும்னு ஒரு இது.
ஆனால் உண்மைக்கும் சூப்பராக இருக்கு. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி அதாவது ஒரு மினி ஹால் பிடிச்சா எப்படி பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். சூப்பர், பரவாயில்ல. நான் என்னதை நினச்சேன், சும்மா ஏதோ கேட்க கொண்டு வைக்க போகிறா அதான் நம்மளுக்கு கீழே இருக்க சொல்கிறான்னு நினச்சேன். ஆனால் கீழே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு ஒர்த்தாக பண்ணியிருக்கேன். Love you.
ஆனா இது வந்து நான் எடுத்து கொடுத்தது இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். சிங்கர் தான் இப்படி கரெக்டா அப்படி பண்ணியிருக்கேன். ஆனா நான் வந்து இந்த கட்டில் இப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டே நான் வந்து பேசிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ஏதோ எனக்கு வந்து இப்படி பண்ணணும்னு ஆசை. ஆனா அது கூட பெஸ்டா ஒண்ணு செய்யணும்னு ஆசை. இந்த டிஷர்ட் எப்படி இருக்கும், உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆனா ரொம்ப லூஸா இருக்குதானே.
சைஸ் லூஸாக இருக்குது. அது ஒரு நேரம் தொவை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
நான் எக்ஸசைஸ் தான் சொன்னேன். எனக்கெல்லாம்
எக்ஸல் பெருசாக இருக்கு. சரி
உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
கொடுத்துருக்கு.
Okay, I am happy with 50%. கொஞ்சம் 50% கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. Love you. இதுதான் என்னோட சர்ப்ரைஸ். ஸோ இதை நாங்கள் வந்து வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். டாடா, பாய்.